தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலில் இன்றைக்கி சென்னை பல்லாவரத்தில் இயங்கக்கூடிய சந்தை பற்றி பார்ப்போம். அந்த சந்தையில் பார்த்திங்கன்னா ஆடுகள், கிளிகள், லவ் பேர்ட்ஸ், புறாக்கள், பூனைக்குட்டி, செல்லப்பிராணிகளான பூனைக்குட்டிகள், எலிக்குட்டிகள், நாய்க்குட்டிகள், அதாவது புறாக்கள், மற்றபடி கோழி இனங்களான வனராஜா, கிரிராஜா, அதாவது சண்டை கோழிகள், அசில் ரக கோழிகள். அதாவது இந்த கோழிகள்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்காகவும் இறைச்சிக்காகவும் நிறைய நபர்கள் வாங்கி செல்கின்றனர். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விலை மலிவாகவும் தரமாகவும் கிடைக்கின்றது. ஆகையால் இங்கு அனைவரும் வந்து வாங்கி செல்கின்றனர். மேலும் இந்த சந்தையில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இங்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா அனைத்து வகையான பொருட்களும் கிடைப்பதால் இங்கு வந்து அதாவது சென்னை நகராக இருக்கிறதால் அனைத்து வகையான மக்களும் இங்கு கூடுகின்றனர். ஆகையால் இதை பற்றி பார்ப்போம். இதனை பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு அதன் அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டு அப்டேட்டுகளுக்கு இணைந்திருங்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போகலாம். சந்தையில் விற்கக்கூடிய இந்த கோழி இனங்கள் பார்த்திங்கன்னா பெருவிடை கோழிகள். இந்த சந்தையில் அதிகப்படியான வந்து வியாபாரிகள்லாம் வந்து விற்பனை செய்கிறாங்க. அதை பொதுமக்களும் ஆர்வமாக வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், இது வந்து நாட்டுக்கோழி தான். நாட்டுக்கோழி கிராஸ் பண்ணது. இது வந்து முயல். இந்த முயல் இது வந்து அசில் கிராஸு. இது வான்கோழி இனங்கள். பாருங்கள், விற்பனைக்கு ஏகப்பட்ட கோழிகள் இருக்கிறது. வான்கோழியிலே விதவிதமாக இருக்குது. ஒரு மாத குஞ்சு இருக்குது, 3 மாத குஞ்சு இருக்குது. அதாவது கிலோ கணக்கு வெயிட் போட்டு தான் தருவாங்க இந்த கோழிகள்லாம். வான்கோழி வந்து கிலோ 180லேருந்து 220 ரூபா வரைக்கும் தர்றாங்க. இந்த அந்தாண்ட நிற்கிறது வந்து இது வந்து நாய், டாபர்மேன் நாய். கருங்கோழியும் கிடைக்குது இங்கே. கிரிராஜா கோழி குஞ்சுகள். இது லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ் வந்து ஜோடி கணக்கில் தராங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ்லாம் அதிகப்படியான எண்ணிக்கையில் விற்பனை செய்கிறார்கள்.
இதுவும் அதாவது அசில்லையும் மகாராஜா கிராஸ் பண்ணி எடுக்கக்கூடிய கோழி இனங்கள்லாம் நாட்டுக்கோழி இனத்தை சேர்ந்தது தான். இது வந்து பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் 350 400 வரைக்கும் போகுது. இது முயலை பாருங்கள், கருப்பு முயல், வெள்ளை, இரு விதமான கலரில் இருக்குது. இந்த முயல் குட்டிலாம் வளர்ப்புக்காகலாம். வேறு இதெல்லாம் நாட்டுக்கோழி குஞ்சு. அந்தாண்ட இருக்குது கிரிராஜா குஞ்சு, இந்தாண்ட இருக்குது நாட்டுக்கோழிங்க. இது வந்து அது வீட்டில் வளர்த்தக்கூடிய நாய்கள். நாய் வந்து விற்பனைக்காக வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000 5000 வரைக்கும் சொல்கிறாங்க அந்த நாயெல்லாம். வேறு இதெல்லாம் அசில் கிராஸு பெருவிட கோழி, இதெல்லாம் நாட்டுக்கோழி இனங்களை சேர்ந்தது. இதெல்லாம் வந்து கிலோ கணக்கெலாம் அப்படியே பீஸ் கணக்கில் 350 400 வரைக்கும் போகுது. அப்படியே கோழியை அப்படியே தூக்கி ஒரு பீஸ் கணக்கில் எண்ணிக்கையில் தான் தராங்க, நம்பர்ஸ் கணக்கில், கிலோ கணக்கில் தர மாட்டாங்க. இது நம்ம முன்ன பார்த்த அது பச்சைக்கிளி இனங்களை சேர்ந்தது. அதுக்கு அந்த வாத்து, அது கூடவே வான்கோழியும் வச்சுருக்கிறார் இவர். சேம் தான். வாத்துங்கிறது இந்த போஸ் வாத்துன்னு சொல்லுவாங்களே, அந்த வாத்துங்க அதிகப்படியாக விற்பனை செய்கிறார்கள். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சைவ வாத்தும்பாங்க. இவர் வந்து புறாக்கள் அதிக எண்ணிக்கையில் கொண்டு வந்திருக்கிறாரு. பல விதமான புறாக்கள் வந்திருக்கிறது. பல வகையான புறாக்கள். புறா பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 500 வரைக்கும் விற்பனை செய்கிறார்கள். பாருங்க, புறாவோட தரத்தை பொறுத்து அது இந்த பறக்கும் தன்மையெல்லாம் சொல்லுவாங்களே, ரொம்ப தூரம் போய் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. இது முயல். இது வந்து ஒரு மாத முயல் குட்டி, பூனை குட்டி வளர்ப்புக்கு. எலிங்க, எலியெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. வெள்ளை எலின்னு சொல்லுவாங்களே, வெள்ளை எலி கறி சாப்பிட்லாங்க. அதில் வெள்ளை எலிலாம் கொண்டு வந்துருக்குறாங்க.
இது வந்து வெள்ளை குட்டியை வளர்த்து போய் வீட்டில் எடுத்து போய் வளர்த்தாக்கா அதை வளர்த்து வச்சுக்கலாம். அதுக்காக வெள்ளை எலி குட்டிகள். இது பாருங்கள், இது முயல் இனங்களை சேர்ந்தது தான். இந்த கூண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா அது அந்த கிளிகள், இந்த லவ் பேர்ட்ஸ் பறவைகள், புறாக்கள் இதெல்லாம் வளர்க்குறதுக்கு 2 எண்ணிக்கையிலேருந்து எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் வளர்க்கலாம். அதை விலைக்கு ஏற்ற மாதிரி எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி கூண்டு நிறைய கூண்டு வச்சுருக்காங்க. கூண்டுலாம் தேவைப்படுறவங்க போய் அங்கேயே கூண்டு வாங்கிக்கலாம். எத்தனை கூண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். காசுக்கு தகுந்த மாதிரி கூண்டு இருக்குது. நம்ம எத்தனை பறவை இனங்களை வாங்குகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கூண்டு வாங்கிக்கலாம். கூண்டு வந்து 300லேருந்து பல்லாயிரக்கணக்கான விலையில் கூண்டு இருக்குது. இதை பார்த்தா இது ஒரு வகை நாய் இனங்கள் தான். எல்லாம் வளர்ப்பு நாய்கள் தான் அனைத்துமே. பாருங்க, நாயெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது கினிக்கோழின்னு சொல்லுவாங்கள்ல. இது வந்து புறா வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய புறாக்கள் தான். பாருங்கள், அப்படி ஃப்ரீயாக ஓப்பன் பிளேஸ் நிற்கிது பாருங்கள். நம்ம வளர்த்தோம்னா நம்ம பேச்சை கேட்டு போட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கூடயே தான் இருக்கும். பாருங்கள், எல்லாம் ஃப்ரீயாக கூண்டில் கூட அடைக்கல அந்த புறாக்கள்லாம் ஃப்ரீயாக மேய்ஞ்சிக்கிட்டு பாருங்கள். அப்படியே பிடிச்சி அப்படியே கொடுத்துருவாரு. புறாலாம் ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த புறா வந்து ஜோடி 500 to 600 வரைக்கும் போகுது மினிமம். அதுக்கு மேலே இருக்க புறாவோட தரத்தை பொறுத்து. பாருங்கள், இது வந்து கருங்கோழி இனங்கள். இது வான்கோழிகள். இதுவும் பார்த்திங்கன்னா வான்கோழி தாங்க. வான்கோழி குஞ்சுகள்லாம் ஒரு குஞ்சு ஜோடி வந்து 600 ரூவா. இது வந்து புறாக்கா. புறாவில் பல விதமாக இருக்குதுங்க. பாருங்க, இது ஒரு விதமான புறா கீழே இருக்குது. தமிழ் சொந்தங்களே பாருங்கள், பல்லாவரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா புறா விற்பனைக்கு வந்திருக்கு. புறா பல வகையாக வச்சுருக்கிறாங்க.
450 கம்மியாக வராதுண்ணா. 450 கம்மியாக வராதுண்ணா. வராது. ஃபஸ்ட்டு போனதுனால தான் நான் 500 ரூபாய் 50 ரூபா கம்மி பண்ணேன். சரி, 20 ரூபா சேர்த்து 20 ரூபா சேர்த்து 20 ரூபா தான் கிடைக்கும். உண்மையிலே சொல்கிறேன், 20 ரூபா தான் கிடைக்கும். 350 கிடைக்கும். ஃபஸ்ட்டு போனதுனால நான் அந்த ரேட்டு கொடுத்துறேன்.
இங்கே நில்லு, எங்கேயும் ஓடாது.
ஃபஸ்ட்டு போனதுனால தான் நான் அந்த இது போட்டேன். எந்த பேக்கு 260 ரூபா வரும். 10 ரூபா கிடைக்கும். 300 ரூபா கம்மியாக யாரும் தர மாட்டாங்க. நம்ம எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுன்றதுனால நம்ம
ஏன்னா மொத்தமே 9 10 ரூபாய் கணக்கு பார்க்குறேன்.
மொத்தம் இது போட்டா இதுக்கும் கொண்டு வரோம், சேவலுக்கும் கொண்டு வரோம். இது பாருங்க, இது சேவல்.
அண்ணா ஒரு சாக்லேட் ஒன்று எடுத்துறியா?
ஆ ஆ வெங்காய கோணி இருக்குல்ல, வலைக்கோணி.
சாக்லேட்.